அமெரிக்காவின் வாஷிங்டனில் சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா உள்ளது. இந்த நிறுவனத்தை ரஷ்யா, ஜப்பான், கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஒருங்கிணைந்து உருவாக்கின. நாசா சர்வதேச விண்வெளி நிலையம் என்பது விண்வெளியில் செயல்பட்டு வரும் மிகப்பெரிய மனிதன் கட்டிய ஆய்வு மையம் ஆகும். இது பூமியை சுற்றி தொடர்ந்து பயணிக்கும் ஒரு விண்கலம் போல செயல்பட்டு வருகிறது. மேலும் சர்வதேச விண்வெளி நிலையம் மணிக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை சுற்றி கொண்டே இருக்கிறது. இது தோராயமாக ஒரே நாளில் சுமார் 13 முறை பூமியை சுற்றி வருகிறது. பூமியின் வானிலை மாற்றங்கள், எதிர்காலத்துக்கான விண்வெளி பயணங்கள் குறித்த ஆய்வுகள், நிலவை மனிதர்களின் வாழ்விடமாக மாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்காக நாசா விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் விண்வெளியில் இடைநில்லாமல் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில்தான் நிலவினை மனிதர்களின் வாழ்விடமாக மாற்றவும் அங்கு மனிதர்கள் வாழ்வதற்கான சூழலை உருவாக்கும் முயற்சியில் அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் 2030ஆம் ஆண்டிற்குள் நிலவில் அணுமின் நிலையம் அமைக்கும் திட்டத்தையும் நாசா கையில் எடுத்துள்ளது. நாசாவின் திட்டத்தை போலவே நிலவில் அணுமின் நிலையம் அமைக்கும் திட்டத்தை சீனா மற்றும் ரஷ்ய நாடுகளும் செயல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உலக நாடுகளிடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. மறுபுறம் செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி செய்வதிலும் நாசா, இஸ்ரோ தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. கடந்த 2014 இந்தியாவின் மங்கள்யான் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக செவ்வாய் கிரகத்திற்கு சென்றடைந்தது. மேலும் செவ்வாயில் மனிதர்கள் வாழக்கூடிய நிலை உள்ளதா என்பதை ஆய்வு செய்ய பல ரோபோக்கள் மற்றும் செயற்கைக்கோள்கள் அனுப்பப்பட்டுள்ளது. நாசா சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் பல்வேறு உலக நாடுகளைச் சேர்ந்த சுமார் 350க்கும் மேற்பட்ட விண்வெளி வீரர்கள், ஆராய்ச்சியாளர்கள் என பலர் பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் விண்வெளி துறையில் புதிய மைல்கல்லை எட்ட அமெரிக்கா மற்றும் சீனா இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. இந்நிலையில்தான் நாசாவில் வேலை செய்ய சீனர்களுக்கு தடை விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாசா மையத்திற்கு சீனர்கள் வரவும் விண்வெளி திட்டங்கள் தொடர்பான தரவுகளை அணுகவும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சீன மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் என பலர் நாசாவின் சில திட்டங்களில் பணியாற்றி வந்தனர். ஆனால் கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி முதல் சீன குடிமக்கள் நாசாவின் தரவு அமைப்புகளுக்கும் நேரடி மற்றும் மெய்நிகர் கூட்டங்களுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு பாதுகாப்பு காரணங்களுக்காக சீன குடிமக்கள் நாசாவிற்குள் நேரடியாக நுழைவது, சைபர்நெடிக் வசதிகள், நெட்வொர்க் மற்றும் பொருள் அணுகல் ஆகியவற்றிலிருந்து நிறுவன ரீதியாக தடை செய்யப்பட்டுள்ளதாக நாசாவின் செய்தி தொடர்பாளர் பெத்தானி ஸ்டீவன்ஸ் தெரிவித்துள்ளார். விண்வெளி நிறுவனத்தின் உள் பாதுகாப்பு மற்றும் இங்கு செய்யப்படும் ஆராய்ச்சி பணிகளின் உணர்திறன் தன்மையை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த நடவடிக்கை அமெரிக்காவும் சீனாவும் விண்வெளியில் முன்னணியை பிடிக்க போட்டியிடுவதால் தொழில்நுட்ப தகவல்கள் கசியாமல் பாதுகாக்க மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாடு அமெரிக்க சீன உறவுகளில் மேலும் பதற்றத்தை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில், விண்வெளி ஆய்வில் முன்னணியை தக்கவைக்க அமெரிக்கா மேற்கொள்ளும் இந்த நடவடிக்கை சர்வதேச அறிவியல் ஒத்துழைப்பில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். இருப்பினும் அமெரிக்க செனட் உறுப்பினர்கள் நிலவில் முதலில் காலடி வைப்பது அமெரிக்காவாக தான் இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இந்த போட்டி விண்வெளி ஆய்வில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது என்றே கூறலாம்.